கம்பத்தை கணவனாக ஏற்கும் காவல் தெய்வம். காலங்காலமா பெண்களின் மாங்கல்யத்திற்கு காவலாக இருப்பவர். தன்னுடைய கணவனான கம்பம் பிடுங்கப்பட்டவுடன் தாலி பறிக்கப்பட்டு விதவை கோலம் ஏற்கிறார்.
திருவிழாவின் போது அம்மனின் கணவனாக கருதி நடப்பட்டு வழிபடும் இந்த கம்பமானது திருவிழா முடிஞ்ச உடனே பிடுங்கப்பட்டு ஆத்திலேயோ இல்ல ஏதாவது ஒரு நீர்நிலைகள்லயோ வீசப்படுவது ஏன்? இவ்வாறு கணவனை இழந்த அம்மன் விதவை கோலம் ஏற்ற நாள் அன்று இயற்கையாகவே மழை பொழிவது எவ்வாறு? இம்மாதிரியான திருவிழாக்கள் எப்படியெல்லாம் கொண்டாடப்படுது? என்னென்ன வழிபாடுகள் நேர்த்திக்கடன்கள்லாம் இருக்கு? இதன் உண்மையான புராண வரலாறு என்ன என பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த ஒரே வீடியோல நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கலாம். என்னதான் நம்ம தமிழ்நாட்டுல மாரியம்மன் வழிபாடு வெகு விமர்சையா இருந்தாலும் மாரியம்மா அவதரிச்சது வடநாட்டுலதான். வட இந்தியாவில் உள்ள விதர்சன தேசத்தை ஆட்சி செஞ்சு வந்த பிரசன்னஜித் என்ற ஒரு மன்னனுக்கு வெகு காலமாகவே குழந்தை இல்லை. அதனால அகத்திய முனிவரின் அருள்வாக்கின்படி பெரிய யாகம் ஒண்ணு நடத்தப்படுது. அப்போது அந்த வேள்வி தீயிலிருந்து ஒரு பெண் குழந்தையானது வெளியே வருது. அதற்கு ரேணுகா தேவி என பேரு வச்சு சீரும் சிறப்புமா வளர்த்தி வராரு. ரேணுகா தேவி பருவம் அடைஞ்சு திருமண வயசு வந்த உடனே அகத்திய முனிவர் சொன்னதன்படியே ஜமதகனி எனும் ஒரு கோபக்கார முனிவருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. வேள்வி தீயிலிருந்து தோன்றிய ரேணுகா தேவி பார்வதி தேவியோட அவதாரமாகவே பார்க்கப்படுது. அதனால அதுக்கப்புறம் நடக்க இருக்கிற திருவிளையாடல் என்னன்னு அகத்திய முனிவர் முன்கூட்டியே கணிச்சு வச்சிருக்காரு. ஜமதகனி முனிவர் ரேணுகா தேவி இவங்களோட இல்லற வாழ்க்கையானது எவ்வித குறையும் இல்லாம போயிட்டு இருக்கு. 5 மகன்கள் இவங்களுக்கு பிறக்கிறாங்க. இவங்களோட கடைசி மகன் தான் பரசுராமன். ஜமதகனி சிவபெருமானோட மற்றொரு அவதாரமாக நம்பப்படுது. தன்னுடைய கணவனின் தவத்திற்காகவும் வீட்டு பயன்பாட்டிற்காகவும் குளத்துல இருந்து தண்ணீர் எடுக்க ரேணுகா தேவி போவாங்க. ஜமதகனி முனிவரை திருமணம் பண்ண நாள்ல இருந்தே ரேணுகா தேவிக்கு ஒரு சக்தி கிடைக்குது. அது என்னன்னா, குளத்துல இருந்து நீரை கொண்டு செல்ல அங்க இருக்கிற மணல் எல்லாத்தையும் ஒண்ணு கூட்டி தினம் ஒரு குடம் செய்ய முடியும். அதுல இருந்து தினம் தினம் தண்ணி கொண்டு வராங்க. ஒரு முறை ரேணுகா தேவி குளத்துல நீர் எடுக்க போகும்போது வானத்துல ஒரு கந்தர்வன் பறந்து செல்வது நீரில பிம்பமா தெரியுது. அதை பார்த்து இவ்வளவு அழகான ஒரு கந்தர்வனா என ரேணுகா தேவி நினைக்கிறாங்க. அதனாலேயே அவங்களோட கற்புக்கு இழுக்கு ஏற்படுது. அதனால ரேணுகா தேவியோட சக்தியானது பறி போய் குடம் செய்ய முடியல. இதனால தண்ணி கொண்டும் போகல. இத பார்த்து அங்க என்ன நடந்திருக்குங்கிறத ஜமதகனி தன்னுடைய ஞான அறிவுல புரிஞ்சுக்கிட்டு கடுமையா ஆத்திரமடைகிறாரு. தன்னுடைய ஒவ்வொரு மகன்களையும் கூப்பிட்டு ரேணுகா தேவியோட தலையை வெட்டுமாறு சொல்ல அவங்க யாருமே தன்னுடைய அம்மாவின் தலையை வெட்ட முன் வரல. இதனால அவங்க 4 பேரையுமே கல்லா போங்கன்னு சபிச்சிடுறாரு. கடைசி மகனான பரசுராமனிடம் தலையை வெட்ட சொல்ல பரசுராமனோ தந்தையின் கட்டளையின்படியே ரேணுகாதேவியின் தலையை வெட்ட ஓடுறாரு. இறுதியா துரத்தி சென்று ஒரு வனத்தில் தன்னுடைய அம்மாவின் தலையை வெட்டி தனியா எடுக்கிறாரு. அப்போது ரேணுகா தேவியை காப்பாத்த வந்த மற்றொரு பெண்ணையும் வெட்டிடுறாரு. இதனால 2 தலைகள் 2 உடல்கள் என தனித்தனியே சிதறி கிடக்குது. இதனால் மகிழ்ச்சி அடைஞ்ச ஜமதகனி, மகனை உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என கேட்க பரசுராமனோ தனக்கு கல்லாய் போன தனது சகோதரர்களும் தலை வெட்டப்பட்டு கிடக்கும் தன்னுடைய தாயும் திரும்ப வேண்டும் என சொல்ல தனது மகனின் அறிவு கூர்மையை பாராட்டி அந்த வரத்தை தட்டாம கொடுத்துறாரு. அப்போது அவசர அவசரமாக தலையை பொருத்தும் போது ரேணுகா தேவியோட தலையும் மற்றொரு இளம்பெண்ணின் தலையும் மாறி போயிருது. இவ்வாறு தலைமாறி உயிர் தெழுந்து வந்த அம்மன் என்பதால் தலைமாரி அம்மன் என பேர் வந்தது.
அதுவே காலப்போக்கில் மருவி மாரியம்மன் என்றாகுது. ஒரு முறை ஜமதக்கனி முனிவர் கிட்ட இருக்கிற காமதேனு பசுவோட கண்ணுக்குட்டிய கார்த்தகிரி அர்ஜுனன் என்னும் அரசன் அடைய நினைக்கிறான். ஜமதக்கனி முனிவர் கொடுக்க மறுத்ததால இரவோடு இரவா வந்து கண்ணுக்குட்டியை திருடிட்டு போயிடுறான். அதை மீட்டு வர சென்ற பரசுராமன் அந்த அரசனை கொன்று கண்ணுக்குட்டியை மீட்டெடுத்து வராரு. அதற்கு பழி தீர்க்க அந்த அரசனின் 3 மகன்களும் சேர்ந்து பரசுராமன் இல்லாத சமயம் வந்து ஜமதக்கனி முனிவரை கொன்னுறாங்க. இதனால ரேணுகா தேவி விதவையாகிறாங்க. இவ்வாறு இறந்து போன ஜமதக்கனி முனிவரின் உயிரானது அந்த வனத்தில் உள்ள ஒரு பால் சுரக்கும் அத்தி மரத்தில் குடிபோயிருது. இதன் காரணமாகத்தான் பழங்காலமாக ரேணுகாதேவி எனும் மாரியம்மனின் கணவனின் உயிர் பால் சுரக்கும் மரத்தில் உள்ளதாகவும் அதனை ஆண்டுக்கு ஒரு முறை அம்மனின் கோவிலுக்கு வர வைப்பதற்காக கம்பம் நடும் திருவிழாவும் நடைபெற்று வருது. அதனாலேயே தன் கணவனின் உயிர் கோயிலில் இருக்கும் போது சுமங்கலியாகவும் உயிர் பிரிந்து சென்றவுடன் விதவையாகவும் மாரியம்மாள் மாறுறாங்க. இவ்வாறு தமிழர்களோட பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பறைசாற்றும் மிக முக்கியமான ஒன்னா இந்த மாரியம்மனின் கம்பம் நடும் திருவிழா நடைபெற்று வருது.
சில நூறு வருஷங்களுக்கு முன்னால இந்த கரூர்ல மாரியம்மன் கோவில் ஒண்ணு இல்லாத அந்த காலகட்டத்துல ஒரு பெரியவருடைய கனவுல சின்ன பொண்ணுடைய உருவத்துல வந்து மாரியம்மா பேசுறா, கரூர்ல எனக்குன்னு ஒரு குடிசை இல்லையே அப்படின்னு தன்னுடைய ஏக்கத்தை அந்த பெரியவர்கிட்ட தெரியப்படுத்தியிருக்கா. இப்படி திடீர்னு ஒரு சின்ன பொண்ணுடைய உருவத்துல வந்து ஒரு சாமி பேசுவே, தனக்கு கரூர்ல குடிசை வேற இல்லைன்னு சொல்லுது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு புரியாம அந்த ஐயா விளக்கம் கேட்க போக மறுபடியும் அந்த சிறுமி பதில் கொடுக்கிறா. இந்த கரூர்ல பாயக்கூடிய அமராவதி ஆத்துக்கு எதிர்கரைக்கு போய் பாரு, அங்க போனா உனக்கு அத்தனை விஷயமும் புரியும் அப்படின்னு அந்த குழந்தை சொல்ல போக, அதே மாதிரியே இந்த தெய்வ வாக்கை ஏத்துக்கிட்டு அந்த பெரியவர் அமராவதி ஆத்துடைய எதிர்கரைக்கு போய் தான் தோன்றி மலை கிராமத்தை போய் சேர்றாரு. அங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் அந்த பெரியவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருந்திருக்கு. அவர் போய் சேர்ந்திருந்த அதே நேரத்துல தான் தோன்றி கிராமத்துல ஆதி மாரியம்மன் கோவிலுடைய திருவிழா ரொம்ப சிறப்பா நடந்துகிட்டு இருந்திருக்கு. அந்த கோயில்ல இருந்து பிடிமண் எடுத்துட்டு வந்து கரூர் மத்தியில இந்த அம்மனுக்கு தனக்கு கரூர்ல குடிசை இல்லையே அப்படின்னு கேட்ட அந்த அம்மாவுடைய ஏக்கம் தீரும்படியாக ஒரு கோயிலை கட்டி முதன் முதல்ல அந்த பெரியவர் சாமி கும்பிட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா காலங்காலமாக இப்படி அம்மனுடைய அருளாசி பெற்ற அந்த பெரியவருடைய குடும்பத்து வாரிசுகள் தான் பரம்பரை அறங்காவலர்களா இருந்து இந்த கரூர் மாரியம்மன் கோயிலை நிர்வகிச்சுட்டு வராங்க. இங்க கரூர்ல இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில் கம்பேரட்டிவ்லி மத்த நிறைய மாரியம்மன் கோவில்களை பார்க்கும்போது ரொம்பவே சின்ன கோவில் தான். ஆனா இந்த கோயில்ல நடத்தப்படக்கூடிய திருவிழாவா இருக்கட்டும், இந்த அம்மனுடைய பெருமையா இருக்கட்டும், மிகப்பெரிய அளவுல பரவி இருக்கு. சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு அடுத்தபடியா இங்க தமிழ்நாட்டுடைய மத்திய மண்டலத்துல ஒரு மிக பெருமையான மாரியம்மன் கோவில் அப்படின்னு இந்த கரூர் மாரியம்மன் கோயிலை நம்மளால சொல்ல முடியும். மாரியம்மன் கோயில் கரூர்ல சென்டர்ல இருக்கிற மாதிரியே இந்த அம்மனுக்கு மூன்று முக்கியமான பரிவார தெய்வங்கள் இருக்காங்க. அதுல வளங்கியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மன் வடக்கு நோக்கி ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல கோயில் வாங்கியிருக்காங்க. வஞ்சியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய பரிவார தெய்வம் தெற்கு திசையில அமராவதி ஆத்தங்கரையில கோயில் வாங்கியிருக்காங்க. அப்புறமா முக்கியமான காவல் தெய்வம்னு சொல்லப்படக்கூடிய மாவடி ராமசாமி கிழக்கு திசையில காவல் தெய்வமா உட்கார்ந்து இந்த கரூரை காவ காத்து வராங்க. இப்படி முதன் முதல்ல ஒரு பெரியவருடைய கனவுல வந்து தனக்கு கரூர்ல குடிசை வேணும் அப்படின்னு கேட்ட மாரியம்மா தான் காலங்காலமாக அந்த பரம்பரையில வரக்கூடிய அந்த அறங்காவலர்களுடைய கனவுல போய் வருஷா வருஷம் இப்படி திருவிழா எடுக்கிறதுக்கு முன்னால ஒரு வேப்ப மரத்தை வெட்டி எடுத்துட்டு வர சொல்லுவா. அந்த வேப்ப மரமானது முன்னாலேயே சொன்ன மாதிரி 3 கிளைகளோடு 3 முனைகளோடு இருக்கக்கூடிய வேப்ப மரமா இருக்கும். பாரம்பரியமாகவே இப்படி கனவுல வந்து அம்மன் சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய வேப்ப மரத்தை வெட்டி வந்து பாலம்மாள் புறத்துல இருந்து மிகப்பெரிய ஊர்வலமா இந்த கரூர் மக்கள் எல்லாம் சேர்ந்து வந்து கோயிலுக்கு அந்த மரத்தை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அந்த விஷயத்தை தான் கம்பம் போடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த வேப்ப மரத்துக்கு நல்ல அபிஷேகங்களை பண்ணி பூஜை போட்டு அதை வேண்டி விரும்பி இங்க கோயிலுக்கு வெட்டி எடுத்து வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் அந்த வேப்ப மரமானது அமராவதி ஆத்தங்கரைக்கு கொண்டு போகப்படும். அங்க போய் இந்த வேப்ப மரமானது மஞ்சள் தடவப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு மறுபடியும் இந்த கோயில்ல முன்னால பலிபீடத்துக்கு எதிர்த்தாப்புல இந்த 3 கிளைகளை கொண்ட அந்த வேப்ப மரத்தை நட்டி வைப்பாங்க. இதுதான் கோயில்ல நடக்கக்கூடிய அந்த திருவிழாவுடைய முதல் நிகழ்ச்சி. அன்னையில இருந்து 18வது நாள்ல இந்த கம்பமானது எந்த அமராவதி ஆற்றங்கரையிலிருந்து இப்ப கொண்டு வரப்படுதோ அதே ஆற்றங்கரைக்கு கொண்டு போய் அங்க ஒரு அகழி வெட்டி அங்க இருக்கக்கூடிய புனித நீர்ல இந்த கம்பமானது மூழ்கடிக்கப்பட்டுரும். அதோட இந்த கோயிலுடைய முக்கியமான திருவிழா வைபவங்கள்லாம் முடிஞ்சிரும். அதுக்கு இடைப்பட்ட காலத்துல மத்த ஊர் மாரியம்மன் கோயில்ல எல்லாம் திருவிழா வந்தா எப்படி கொடி கம்பத்துக்கு நம்ம போய் மஞ்சள் தண்ணி ஊத்துவோமோ பாலபிஷேகம் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த ஊர் மக்கள் எல்லாம் இப்படி நட்டு வைக்கப்பட்டிருக்கிற அந்த 3 கிளைகள் கொண்ட அந்த வேப்ப மரத்தை அம்மனாவே நினைச்சு அதுக்கு நிறைய அபிஷேகங்களை பண்ணி வருவாங்க. இப்படி தினமுமே மஞ்சள் தேய்ச்சி வேப்பலை கட்டி அலங்காரம் செய்யப்பட்டு மாலை போட்டு கும்பிடப்படக்கூடிய இந்த வேப்ப மரத்துக்கு தினமுமே சாயங்காலத்துல சாயரட்ச பூஜை நடக்கும். சாயரட்ச பூஜை அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, கோயில்ல பொதுவாகவே மத்தியான நேரத்துல பண்ணப்படக்கூடிய அந்த பூஜைகளுக்கு உச்சிக்கால பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சாயங்காலத்துல சூரியன் மறைகிறதுக்கு 3.75 நாளிகைக்கு முன்னால, அதாவது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு முன்னால பண்ணப்படக்கூடிய இந்த பூஜையானது சாயரட்ச பூஜை அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு சமயத்துல இந்த வேப்ப மரத்தையும் கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி தேவியையும் சேர்ந்து வச்சு சாமி கும்பிட ஆரம்பிப்பாங்க. இப்படியாக தொடர்ச்சியா மஞ்சள் தண்ணி ஊத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும் போது திருவிழாவுடைய 6வது நாள்ல பூச்சொரிதல் விழான்னு சொல்லக்கூடிய இந்த பூத்தட்டு ரதங்கள்லாம் வந்து திருவிழாவுக்கு பெருமை சேர்க்கும். அதுக்கப்புறமா 2 நாள் கழிச்சு கோயிலுடைய 8வது நாள் திருவிழா அன்னைக்கு தான் காப்பு கட்டுவாங்க.
அதுக்கப்புறமா 16வது நாள் திருவிழால முக்கியமான தேர் திருவிழா இந்த ஊர்ல நடக்கும். அதுக்கு முந்தின நாள்ல இருந்து பால் குடம் எடுக்கிறது, மாவிளக்கு போடுறது, இப்படி பக்தர்கள் அவங்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்த ஆரம்பிப்பாங்க. திருவிழாவுடைய 16, 17, 18 இந்த 3 நாட்களுமே ரொம்ப முக்கியமான நாட்கள். தேர் திருவிழா, அக்கினி சட்டி, அலகு குத்துறது, ரொம்பவே உயரமான பறவை காவடியில தொங்கிட்டு வர்றது, கரும்பு தொட்டில போட்டு குழந்தைகளை சுமந்துட்டு வர்றது, இப்படி டிபிக்கலா எல்லா மாரியம்மன் கோயிலையும் நடக்கக்கூடிய அத்தனை விதமான நேர்த்தி கடன்களையும் பக்தர்கள் இந்த நாட்கள்ல செலுத்திட்டு வருவாங்க. கரெக்டா 18வது நாள், திருவிழாவுடைய 18வது நாள்ல கம்பத்தை மறுபடியும் அமராவதி ஆத்துக்கு அனுப்பக்கூடிய அந்த வைபவமானது சாயங்காலத்துல நடக்க ஆரம்பிக்கும். அப்போ கோயிலுடைய பலிபீடத்துக்கு முன்னால நட்டப்பட்டிருக்கிற அந்த வேப்ப மரத்தை புடுங்கி பூசாரி கோயிலை முழுக்க வலம் வந்து அமராவதி ஆத்துக்கு இந்த மரத்தை கொண்டு போறதுக்காக ஏற்கனவே கோயில் முன்னால ஜோடிச்சு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ரதத்து மேல இந்த மரத்தை ஏத்தி வைப்பாரு. அந்த நேரத்துல ஒட்டுமொத்த கரூருமே இங்க கோயில் முன்னாலையும் அமராவதி ஆத்தங்கரையிலையும் தான் நிப்பாங்க. இப்படி கோயில்ல இருந்து கிளம்பி அமராவதி ஆத்துக்கு போய் ஆத்துக்குள்ள இந்த கம்பத்தை அனுப்பக்கூடிய அந்த வைபவத்துக்கு காவல்கார சாமியாக இருக்கக்கூடிய மாவடி ராமசாமி அருவாளோட வந்து துணையாக முன்ன நடந்து போவாரு. கடைசியாக ஆத்துல வெட்டி வைக்கப்பட்டிருக்கிற அந்த குழிக்குள்ள இருக்கக்கூடிய புனித நீர்ல இந்த கம்பத்தை இறக்குனதுக்கு அப்புறமா அந்த தண்ணியை தீர்த்தம் போல மக்கள் மேல பூசாரிகள்லாம் அள்ளி தெளிப்பாங்க. நிறைய மக்கள் அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து அவங்க வீட்டுல வச்சு பூஜை பண்ணுவாங்க. இதுதான் இந்த கோயில்ல நடக்கக்கூடிய திருவிழால ரொம்பவே முக்கியமான நிகழ்வு. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஊர்ல அன்னைக்கு ராத்திரி வான வேடிக்கை நிகழ்ச்சிகள் ரொம்பவே சூப்பரா நடக்கும். இந்த கோயில்ல மிகப்பெரிய பொருட்காட்சி நடக்கும். ராட்டனங்கள், மக்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு சமயத்துல பழம்பெரும் நடிகை நம்ம ஔவையாரா நடிச்ச KP Sundarambal அம்மா கூட இங்க கரூருக்கு வந்து இந்த அமராவதி ஆத்துல குளிச்சு முடிச்சு மாரியம்மனுக்கு அக்னி சட்டி எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு ஒரு சிறப்பு சொல்லுவாங்க. இந்த திருவிழா நாட்கள் முழுக்கவே மாரியம்மனும் மாரியம்மனுடைய காவல் தெய்வமான மாவடி ராமசாமியும் நிறைய வாகனங்கள்ல வீதி உலா வருவாங்க. ரிஷப வாகனம், மயில் வாகனம், புலி வாகனம், சிம்ம வாகனம், பூத வாகனம், வெள்ளி சிம்ம வாகனம், வெள்ளி அன்ன வாகனம், நாக வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம், காமதேனு வாகனம், புஷ்ப வாகனம், பூத வாகனம், கிளி வாகனம், வேப்ப மரத்து வாகனம், முத்து பல்லக்கு வாகனம், வெள்ளி ஊஞ்சல் வாகனம், இப்படி இந்த கோயில்ல சாமிகள் வீதி உலா வரக்கூடிய அந்த வாகனங்களை எண்ணி பார்த்தாலே எவ்வளவு பெரிய திருவிழாவாக, எவ்வளவு பெரிய பெருவிழாவாக இந்த திருவிழா கொண்டாடப்படுது.